Hi friends, welcome back to Mom's Kitchen Rithi. இன்றைக்கி சுண்டல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருப்பு சுண்டல் குழம்பு. இது வந்து நான் நைட்டே 1/4 கிலோ சுண்டல் வந்து ஊற வச்சுருக்கேன். இதை காலையில் நம்ம ஒரு 5 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் பெருங்காயப்பொடியும் சேர்த்து ஒரு பேனில் 10 பல்லு பூண்டு, 2 சின்ன வெங்காயம், 2 சின்ன தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஆற வச்சு ஒரு பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு சட்டியில் 100 நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் இதெல்லாம் தாளிப்புக்கு சேர்த்துட்டு ஒரு 10 பல்லு பூண்டு இதையும் சேர்த்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோடு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்சியும் அலசி அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மசாலா வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த வெங்காய தக்காளியோட பச்சை வாடை போன பிறகு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், 3 டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலாவும் நல்லா வந்து குக் ஆகட்டும். ஏன்னா நம்ம ஒன்று ஒன்று போடுறப்ப அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி மூடி எடுத்து செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதை நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளியும் சேர்த்துக்குவோம். புளியும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த புளியோட பச்சை வாடை போயிடும். நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம வேக வச்சுருந்த அந்த சுண்டலையும் சேர்த்து குக்கரில் இருக்க அந்த மீதி தண்ணியை அதை வேஸ்ட் பண்ணாமல் கீழே ஊற்றாமல் நம்ம அதையும் குழம்புலேயே சேர்த்துக்கலாம். ஒரு 3 சில் தேங்காய் வந்து அரைச்சிட்டு அந்த தேங்காய் பாலை மட்டும் எடுத்து இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்த பிறகு கடைசியாக வந்து ஒரு கருவேப்பிலை தூவி இறக்கணும். சூப்பரான சுண்டல் குழம்பு தயார். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.